இந்த மாநாட்டில் எதிர்பார்த்ததை விட ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சியினர் கூடியிருந்தாங்க. பலருக்கு அமர இருக்கைகள் இல்லாமல் தரையில் அமர்ந்திருந்த காட்சிகள்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர சூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழர்.
விஜய் அரசியல் கட்சி தொடங்கி வந்துட்டாரு, இதன் காரணமாக சீமானோட செல்வாக்கு குறைஞ்சி போச்சுன்னு பேசின அல்லக்கை சொம்புகள்லாம் இப்போ எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. வழக்கமாக நடத்தின மாநாட்டுக்கு வர கூட்டத்தை விட பல மடங்கு அதிகமாக சீமான் நடத்தின கோவை மாநாட்டுக்கு வந்திருக்கிறத பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத அதை காட்டுது.